ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. இன்று சோபகிருத வருஷம் உத்தராயணம் சிசிர ருத்து பங்குனி மாதம், அதாவது மீன மாதம், வளர்பிறை விதியை மூன்றாம் நாள். இன்று சந்திர தரிசனம் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். என்று விஷ்கம்ப நாம யோகம் காலம்பர பத்து மணி முப்பத்தி ஏழு, பாலபகரணம் ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை, தொடர்ந்து தைத்துளை கரணம், பரணி நட்சத்திரம். இன்றைய காலங்களிலே நாம் செய்ய வேண்டியவற்றை நாம் பார்த்து தினமும் ஒரு நல்ல காரியத்தை செய்து மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்க வேண்டும். தூங்கி எழுந்தவுடன் உறங்க உறக்கத்தில் செல்லும்போது ஓம் சரவண பவாய நமகா என்று சொல்லுவீர்கள். ஆனால் எழுந்திருக்கும் பொழுது ஹரிஹரி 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 சொர்ணமிகி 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 ஓம் ஜேஷ்டாதேவி சமேத ஸ்ரீ உத்தால மகரிஷியே நமகா, ஓம் ஜேஷ்டாதேவி சமேத ஸ்ரீ உத்தால மகரிஷியை போற்றி, ஓம் ஜேஷ்டாதேவி சமேத ஸ்ரீ உத்தால மகரிஷியை போற்றி என்று சொல்லுங்கள். சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் என்று சொல்லலாம். ஹரஹர நம பார்வதி பதையே என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அந்த வாரத்திற்கே அந்த நாளைக்கு நமக்கு எங்கு சென்றாலும் இறைவன் நமக்கு அமுது படைப்பான். இப்படி சொல்லிக் கொடுக்கும்பொழுது நீங்களும் ஞானியாக மாறலாம். இப்பொழுது நாம் எதையும் கண்ணை மூடிக்கொண்டால் நமக்கு என்ன தெரிகின்றது? ஞானம் வர வேண்டும், தூக்கம்தான் வருது. ஆனால் நாம் பல பேர் சேர்ந்து செய்கின்ற ஒரு காரியமானது வெற்றியாக, நல்ல காரியங்கள் செய்யும்போது வெற்றியாக இருக்கும். அதுபோல் பூஜைகள், புனஸ்காரங்கள், சத்சங்க வழிபாடுகளுக்கு அதீதமான பலன்கள் உண்டு. பல பேர் ஒன்று சேர்ந்திருக்கும் போது அங்கே ஒரு மகானோ சித்தனோ யோகியோ ஞானியோ வந்திருப்பார். நீங்கள் புது வருடம் இந்த விரோதி வருஷம் பிறப்பதற்கு முன்பாக என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் முதல் நாளே அவர்கள் வீட்டிலே நிலைமைக்கு தகுந்த போல மூணுக்கு ரெண்டு அளவிலே நல்ல மாம்பலகை, வன்னி பலகை, சுத்தமான மரப்பலகையை தயார் செய்து கொண்டு நீங்கள் ஜாதக, அதாவது பஞ்சாங்கத்திலே கிரக கட்டங்களை அழகாக மாவு குளம் போட்டு அதிலே கிரகத்தினுடைய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது, யுரேனஸ், புளூட்டோ, நெப்டியூன் மற்றும் கிரக தேவதைகளை வன எழுதி மத்திய பாகத்திலே ஓம் ஸ்ரீம் என்று எழுதி நீங்கள் பஞ்சாங்கத்தை தயாராக வைத்துக் கொள்ளலாம். ரெண்டாவது, அருகிலே பஞ்சாங்க படனத்திற்கு வாசிப்பதற்கு தயாராக இரண்டு பக்கங்களிலும் ஐந்து முக குத்து விளக்கு தீபங்களையும் கேரள சம்பிரதாய முறைப்படி அந்த மாதிரி அவரவர்கள் குல வழக்கப்படி காமாட்சி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்கு இவைகளெல்லாம் தீபத்தை தரையில் வைக்காமல் ஒரு தாம்பாளத்திலே வைத்து நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் நவதானியங்களை நூற்றி எட்டு தானியங்களை ஊற வைத்து முளைப்பாரியாக, அது பத்து நாளைக்கு முன்னாடியே செய்யணும், இருந்தாலும் பரவாயில்லை, முளைப்பாரி இன்றைய ஊற வைத்து இந்த முளைப்பாரிகளை வைத்துக் கொள்ளுங்கள். வருடம் பிறப்பதற்கு முதல் நாளே நீங்கள், அதாவது பதிமூணாம் தேதியே இரவே உங்களுடைய இல்லங்களிலே ஊரில் உள்ள அவரவர்கள் ஊரில் உள்ள எல்லை தேவதைகள், உங்களுக்கு பிடித்த நீங்கள் தினமும் செல்கின்ற கோயிலிலே சரியான அனுமதி பெற்று வாழை மரம் தோரணம் கட்டி அபிஷேக ஆராதனைக்கு ஏற்பாடு செய்து அந்தந்த ஊர் கோயில்களிலும் அபிஷேகங்கள், ஹோமங்கள், வழிபாடுகள், யாகங்கள், யக்கியங்கள் செய்து ஊர் ஊர் கூடி நீங்கள் செய்யும் பொழுது பலாபலன்கள் அதிகமாக இருக்கும். அப்படி நீங்கள் காலையில் வீட்டில் எழுந்திருக்கும் பொழுது கண் விழிக்கும் போது இரு கரங்களையும் நன்றாக பார்த்து சுபமங்கள தேவதைகள் துர்கா லட்சுமி சரஸ்வதியை மனதில் தியானம் செய்து நீங்கள் விஷு தரிசனம், பெரிய நிலைக்கண்ணாடிக்கு ஒரு மேஜை மேலே ஒரு பெரிய நிலைக்கண்ணாடி வைங்கள். பித்தளை தாம்பாளத்திலே பலவிதமான பழங்கள், கனிகள், புஷ்பங்கள், மங்களம் தரும் பொருட்களை எல்லாம் அந்த கண்ணாடியில் வைத்து காலையில் எழுந்திருக்கும் போது ஏன் அருகில் உங்களுடைய பெரியவர்களுடைய திருவுருவ படத்தையும் உங்கள் குலதெய்வ படத்தையும் அருகிலே வைத்து அந்த படமானது அந்த கண்ணாடியிலே தெரியும் அளவுக்கு, இந்த பழங்களெல்லாம் தெரியும் அளவுக்கு நீங்கள் அந்த பழ தரிசனத்தை, உங்களுடைய முகத்தை அல்ல, இந்த பழங்களை கண்ணாடியில் தெரியும் பொழுது அதுக்கு தான் விஷு தரிசனம், விஷு தரிசனம். இது போல் வாழை மரம், வாழைத்தோப்பு, வீட்டை சுற்றி உள்ள மரங்களை தரிசனம் செய்வதும் முதலிலே நல்ல பலன்களை தரும். இப்படி விஷு தரிசனம் முடிந்து கிழக்கு நோக்கி நின்று வலதுகை பாம்பு விரல், நடுவிரல் என்று சொல்கின்ற அதனால் பல் விளக்க கற்றுக்கொள்ளுங்கள். தெற்கு நோக்கி பல் விளக்கக்கூடாது, சண்டை வம்பு சச்சரவு வராமல் இருக்க வேண்டும் அல்லவா? அதுபோல வருஷப்பிறப்பன்றைக்கு மாத தர்ப்பணம், வருஷ தர்ப்பணம், முதல் தர்ப்பணத்தை கண்டிப்பாக செய்யுங்கள். நீங்கள் வருடம் முழுவதும் இதுவரை நடந்ததை பற்றி எந்த கவலையும் பட வேண்டாம். வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கின்ற வருடமாக இது இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையருக்கு, ஆசையாக வளர்த்தவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்யுங்கள். சின்ன குழந்தைக்கு என்ன பண்ண முடியும்? ஒரு மிட்டாய் கொடுக்கணும் அம்மாவுக்கு. நன்றாக வேலையில் சம்பாதிப்பவர்கள் தாய் தந்தையரை வணங்கி அவருக்கு புத்தாடைகளை கொடுத்து நமஸ்காரம் செய்து பாத பூஜையும் செய்ய வேண்டும். மூன்று முறை பன்னெண்டு முறை அவர்களை வணங்க வலம் வந்து முனை முறியாத பாசுமதி ரைஸ் போல அரிசி போல சோபன அக்ஷரை மங்களாட்சரை இன்றே தயார் செய்து வைத்துக்கொண்டு பெரியவர்கள் திருக்கரங்களால் எண்பது வயது ஆன சுமங்கலியினுடைய திருக்கரங்களால் செய்து என்றென்றும் சோபன தேவதைகள் மங்கள தேவதைகள் வீட்டில் நிறைந்திருப்ப இருக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். முடிந்த அளவு இனிமேல் எவர் சில்வர் பாத்திரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு வாங்க. மண் பாத்திரங்கள், மாக்கள் சட்டி, இப்படி பழைய முறையை கையாளுவதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். எதிர்வினை சக்திகள் உள்ளே வராது. குறைந்த அளவுக்கு ஒரு நல்ல மனமுள்ள ஊதுபத்தி, அகர்பத்தி, தினமும் கொஞ்சம் சாம்பிராணி, தினமும் வீட்டிலே நல் விளக்கு எரிய வீட்டிலே தீபம் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். தினமும் பிள்ளையாரை வணங்குவதற்கு குறைந்தது மூன்று முறை, பன்னிரெண்டு முறை தோப்பு கரணங்களை போடுங்கள். வாமன கணபதியை கண்டிப்பாக, ஏனென்றால் அதில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட இருக்கின்றது. வாமன கணபதியை எப்படியாவது நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள். நாளைக்கு போனால் வருமா? அதாவது கூப்பிட்டு கொடுத்தால் வாங்க மாட்டார்கள். நம்ம கொடுக்காம இருக்கும்போது அது இல்லை, என்ன இருக்குது என்ன இருக்குன்னு எட்டி பார்ப்போம். கொடுக்கும்போது புஷ் இவ்வளோதான் நாம். அதுக்கு தான் சில சித்தர்கள் மகான்கள் அதனுடைய நிலைமையை அவ்வளவு உணர்த்த மாட்டார்கள். குறிப்பாக காட்டுவார்கள். இதை செய், அதை சொல் அப்படின்னு சொன்னால் சொல்ல வேண்டும். ஆனால் பிறகு நாம் எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் கிடைக்குமா? அதற்கு ஒரு நிர்ணயம், அதற்கு ஒரு ரூபாய், அதற்கு ஒரு மதிப்பு. ஒரு காலத்திலே தங்கமானது ஒரு சவரன் நூறு ரூபாய்க்கு வாங்கினேங்கிறாங்க, ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேங்கிறாங்க. சொன்னால் நம்புவாங்களா? இன்னைக்கு அவர்கள் இன்னை உள்ள நிலைமை நம்புவார்கள். ஆனால் நம்ம கடந்த காலத்தை நம்ப மாட்டோம். இந்த உலகம் ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் அரசாட்சி செய்கின்றவர்கள் நீதி நேர்மையுடன் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்காகவும் நீங்கள் பாடுபடலாம். தவறு கிடையாது. உங்களுடைய தலைவர்கள், உங்களுடைய மத தலைவர்கள், உங்களுடைய உங்களை வழிகாட்டுகின்ற தலைவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வே வேண்டிக் கொண்டு அவர்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். ஆனால் உயிருடன் இருக்கின்றவர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது கிடையாது. அது வேண்டுமென்று சில பேர் செய்கின்றதாக கேள்விப்பட்டோம். அது தவறு. உடனடியாக திருத்திக் கொள்ளுங்கள். உயிருடன் இருப்பவர்கள் தர்ப்பணம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்னா நமது சிந்தனையை நாம் மாற்றிக்கொள்ளலாமா? அது மாதிரி செய்யக்கூடாது. நீங்கள் உயிருடன் இருக்கிறவர்களுக்கு தர்ப்பணம் என்பதை செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது. சில பேர் செய்கின்றார்கள். என்ன ஏதோ ஒரு மன வருத்தமோ இல்லை சந்தோஷமோ அதெல்லாம் கிடையாது. மீண்டும் கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி, ஜலேஸ்வின் சந்நிதியும் குரு என்று நீங்கள் ஜலதேவதைகளை தினமும் வணங்கி நீங்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து கொண்டு வில்வம் துளசியிட்ட நீரிலே நீர் தினமும் நீராட வேண்டும். கண்டிப்பாக ஆண்கள் முழுமையாக நீராட வேண்டும். பெண்கள் தலை குளிக்கும்போது, ஏனென்றால் காலத்திற்கு ஏற்றபடி நீராடலாம். மேலும் பித்திருக்காரியங்கள் பித்திருக்கள் மட்டும்தான் எதிர்காலத்திலே நமக்கு உதவி செய்வார்களே தவிர எந்த இறைவனும் குருவினுடைய அனுமதி இல்லாமல் நமக்கு உதவி செய்வாரா? குருவினுடைய பர்மிஷன், உத்தரவை கேட்டுதான் எல்லா தெய்வங்களும் காத்து கொண்டிருக்கின்றன. அதனால் குரு இல்லாத வித்தை உரு இல்லை. குருவே சர்வலோகானாம் ரிஷிஜே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமோ நமஹ. இதுவரை தொடர்ந்து நமக்கு யூடியூப் கொடுத்து கொண்டு வந்திருந்த அத்தனை பேருக்கும் நன்றிக்கடனாக மீண்டும் இதை தொடர்வதற்கு நீங்கள் எல்லோரும் படித்து ஆனந்தம் கொள்ளும்போது தான் அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உண்மையான ஒரு எண்ணமானது உதிக்கும். ஏதோ சொல்லுவோமே, செவிடன் காதல ஊதுற சங்கு மாதிரி, அது எப்படி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டாமா? ஒரு நன்றி தெரிவிக்க வேண்டாமா? எத்தனையோ பஞ்சாங்க பட்டணம் வாசித்தார்கள், நீங்களும் வாசிக்க வேண்டும். இனிமேல் கண்டிப்பாக பஞ்சாங்கம் வாசிக்க வேண்டும். இது ஒரு சிறிய காரியம். இதை நீங்கள் மனதுக்குள்ளே எழுதி வைத்துக்கொண்டு, மனதுக்குள்ளே பிடித்து வைத்துக்கொண்டு தினமும் பஞ்சாங்கத்தை படிப்பீர்கள் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். முளைப்பாரி தயார் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அவரவர்கள் கோயிலே ஊரிலே, இப்போ உதாரணமாக திருச்சி பூவாளூரிலே காலையிலே சுதர்சன ஹோமம், மாலையிலே பஞ்சாங்க பட்டணம், கணபதி ஹோமம், நவக்கிரக சாந்திகள் இவையெல்லாம் செய்து சில வாத்தியார் சொல்படி பஞ்சாங்கம் மற்றும் தானங்களை எல்லாம் செய்வதற்கான ஏற்பாடுகள் ஆகிக்கொண்டு வருகின்றது. அதுபோல் உங்களது எல்லைகளிலே ஊரிலே உள்ள ஆலயங்களிலே நீங்கள் அவ்வாறு அவர்களுடன் சேர்ந்து அர்ச்சகர்கள், பூசாரிகள், குருக்கள்கள் இவர்களுடைய உத்தரவு பெற்று நீங்கள் உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வம் இவைகளை வணங்குங்கள். வணங்கும்போது இந்த விரோதி வருஷமானது அக்னி வீரபத்திரரை வணங்குவது நமக்கு எல்லா விதமான பாதுகாப்பு முக்கியம். நமக்கு சௌக்கியம் வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். ஆகையினால நீங்கள் சந்தோஷமாக ஆரோக்கியமாக எல்லா விதமான ஐஸ்வர்யங்களுடன் பெற்று நீடூடி வாழ அவர்கள் நாம் என்ன விதைத்தோமோ அதை நாம் நமக்கு பலனாக பாக்கியமாக கிடைக்கும். நல்லதையே விதைப்போம். குழந்தைகளுக்கு நல்லதையே சொல்லிக் கொடுங்கள். கண்டிப்பாக செல்போன் பேசுவதை குழந்தைகளிடமிருந்து தவிர்த்து விடுங்கள். அதில் பல தீவினைகள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. விஞ்ஞான ரூபமாக சொல்வார்கள். கண், காது, தொண்டை, மூக்கு மற்றும் வியாதிகள், அதனுடைய கதிர்கள், அந்த அல்ட்ரா வயலட் என்னமோ சொல்கிறீங்களே, அவைகள் கூட அதிகமாக குழந்தைகளை பாதிக்கும். பெரியவர்களும் அப்படித்தான் பயன்படுத்த வேண்டும். நிறையா சொல்லியிருக்கார். வாழை மட்டை, விளாம்பழ ஓடு, வெட்டி வேர் இவைகளை வைத்துதான் பேச வேண்டும் என்று காலத்தினுடைய கட்டாயம். இப்பொழுது கம்ப்யூட்டர் என் மயமாக மாறியது. இது ஒரு பெரும் குழப்பத்தை எதிர்காலத்தில் ஏற்படுத்தும் என்று சித்தர்கள் எடுத்து உரைத்தார்கள், உரைத்து கொண்டே இருக்கின்றார்கள். நமது வாத்தியார் சொன்னதை என்ன, அதை நாம் பார்ப்போம், தொடர்ந்து பின்பற்றுவோம். நாம் வாத்தியாரை பார்க்கவில்லை, என்ன சொன்னார் என்ன சொன்னார்? குரு சொன்னதை கண்மூடி செய்கின்றவர்கள் பல ஆயிரம் பேர். குருவை பார்த்து கேட்டு செய்ய முடியாமல் விட்டவர்கள் பல ஆயிரம் பேர். அதனால் இந்த கோள்களெல்லாம் வந்து வணங்குகின்ற திருக்கோளக்குடிக்கு செல்லுங்கள். இந்த வருடத்திலே முதல் நாளிலே முடியாதவர்கள் வந்து சேருங்கள். மேலும் பிரம்ம ஞானபுரீஸ்வரர், பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மாவனுடைய திருப்பட்டூர் கோயிலை வணங்குங்கள். நம்முடைய சொல்லுவங்களே, உன் தலையெழுத்தையே மாற்ற முடியாது, அவர் நல்ல விதமாக மாற்றி கொடுப்பதற்கு பிரார்த்தனை செய்யுங்கள். ஏதாவது கஷ்டங்கள் மனசிலே ஏதோ த தீர்க்க முடியாத கோபங்கள் தாபங்கள் இருக்கலாம், அவையெல்லாம் விட்டு வெளியே வாருங்கள். நிறைய ஆடை தானம் அன்னைக்கு ஒவ்வொரு வீட்டிலும் கோயில்களிலும் பானகம், நல்ல பானகம், சுத்தமான புனிதமான பானகம், நீர்மோர், சுண்டல், அன்னதானம், விசிறி, பஞ்சாங்கம், புனிதமான ஆன்மீக விஷயங்களை அடங்கிய நல்ல புத்தகங்கள். நாங்கள் எங்களை சொல்லப்போனால் பஞ்சாங்கம், ஆன்மீக ஞானபத்திர கிரந்தத்தினுடைய நாடிகளினுடைய தமிழாக்கம் செய்த மாத இதழாகவும் சிறு இதழாகவும் ஆலயங்களை பற்றியும் நடக்க இருக்கின்ற நல் சம்பவங்கள் மற்றும் பல சம்பவங்களை குறிக்கின்ற ஞான ஏடாக ஞான பத்திர கிரந்தமாக ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தை நாங்கள் கொடுப்பது போல நீங்கள் வாங்கி கண்டிப்பாக நாம் நூறு வயசு எல்லாமே என்ன சொல்கிறோம், ஒரு விளையாட்டிலே சதம் அடித்தார் சதம் அடித்தார் சதம் அடித்தார், வெற்றி தானே. அதனால் சதமானம் பவதி சதாயு புருஷகா சதேந்திர ஆயுஷ் ஏவேந்திரியை பிரதிஷ்டது என்று நூறு நூறு புத்தகம் வாங்கி கொடுக்கலாமே, நூற்றி ஒன்று கொடுக்கலாமே. ஒரு நாள் வருஷத்தில் ஒரு நூறு புத்தகத்தை கொடுத்தீங்கன்னா ஒரு புத்தகம் கொடுக்கும்போதே ஒரு காராம்பசு தான் தானம். வித்யாதானம், ஞான தானம், தெய்வ தானம், இது எப்பொழுதோ இருக்கின்றது. சரஸ்வதி கடாட்சம், தைரிய லட்சுமி அத்தனையும் வரும். ஒரு நாள் நீங்கள் செலவு செய்து பாருங்கள். நன்மைக்காக நல்லதுக்காக எத்தனையோ நீங்கள் செலவு செய்கின்றீர்கள். ஆனால் எதற்கோ நாம் ஒரு போனில் கூப்பிட்டு ஆர்டர் போட்டு வர வைக்கின்றோம். அன்றே சாப்பிட்டு ருசித்து மகிழ்கிறோம், ஆனால் மறந்து விடுகின்றோம். மறுபடியும் அதையே தான் கேட்கின்றோம். அதனால் இது நிரந்தரமான நமக்கு தர்மம் நம் பின்னாடி வர வேண்டும். நம் நிழல் எப்படி வருகின்றதோ தர்மம் நம்முடன் வர வேண்டும். நம்ம சொல்லுவாங்க, அவர் ஒருத்தர் வந்தார், அதுலேருந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் நல்லா இருக்குது சார். அதையே நம்ம என்ன செய்வோம், வேண்டான்னாக்க அந்த ஆள் வந்தான், காலை வச்சான், உருப்படலை. இந்த நாக்கு பார்த்தீங்களா, நரம்பு இருக்குது. சில பேர் நாக்கில் நரம்பு இல்லாமல், எல்லா நாக்குகளிலும் நரம்புகள் உள்ளன, ஆனால் எலும்பு இல்லாத ஒரு தசை. அதனால் கஜ யானையை பூஜை செய்வதும், கஜ பூஜை, கோ பூஜை, அஸ்வ பூஜை, கஜ பூஜை, மரங்கள் விருட்சங்களுக்கெல்லாம் பூஜை செய்வதும், நிறைய ஆலங்கள் ஆலயங்களுக்கு பூணூல் இடுவதும், அரச மரம் ஸ்தல விருட்சங்களுக்கு பூணூல் இடுவதும், ஸ்தல விருட்சங்களை சுற்றி வருவதும், சிலந்திப்பூ தரிசனம், பய திருப்பயற்றீஸ்வரர் திருவாரூர் மாவட்டம் திருப்பயத்தங்குடி திருப்பயற்றீஸ்வரர், உத்தால உக்தவீஸ்வரர் குத்தாலத்திலே அந்த உத்தால மரத்தை மரத்தை வணங்குவதும், மற்றும் திருவிடைக்கழி குரா மரத்தை தரிசிப்பதும், மரங்களிலே கோனேரி ராஜபுரத்திலே நடராஜமூர்த்தியை வணங்குவதும், இப்படி இன்மையில் நன்மை தருவார். மதுரையிலே இந்த காலத்திலே இந்த பிறப்பிலே நன்மை தரு இன்மையில் நன்மை தருவார்.
வணங்க வேண்டும். நூற்றி எட்டு நமக்கு தெரிந்த நூற்றி எட்டு திவ்ய கஷேத்திரம் என்று சொல்கின்ற நூற்றி எட்டு வித விதமான சிவாலயங்கள், விஷ்ணு ஆலயங்கள் மற்றும் தினமும் கோபுர கலசங்கள். அது எந்த மதமாக இருந்தாலும் அது கோபுரம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நாம் வெளியிலிருந்து தரிசனம் பண்ணும்போது பலன் கோடி, உள்ளே சென்றால் அளவற்ற பலன்களை தருகின்ற கோபுர தரிசனம். அவர்கள் மத வழிபாட்டை குருமார்கள் சொல்லியதை கண்டிப்பாக பின்பற்றும் பொழுது அவருக்கு நல்வழி கிடைக்கும். எந்த மத குருமார்களும் பெரியவர்களும் இயேசு முதல் நபிகள் நாயகம் வரை நல்லதை தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எழுதி வைத்து சென்று விட்டார்கள். அதை படிக்கின்றார்கள், வாசிக்கின்றார்கள், நாம் காதால் கேட்கின்றோம். அதில் என்ன கெடுதல் இருப்பா, நெல் இருந்தால் அது கல் இருக்கும், அரிசி இருந்தால் கல் இருக்கும். கல்லை நாம் சாப்பிடுவோமா? எடுத்து விடுகின்றோம். அதற்கு யார் சொல்லிக் கொடுத்தா? கல்லை சாப்பிட்டா நமக்கு பல்லில் கடிக்குது. அப்படி நாம் நம்மை விலகி கொள்ள வேண்டும். ஆடைகளை அரையும் குறையுமாக அணியக்கூடாது. முடிந்தவரை முடிந்த இனிமேல் நூல் ஆடைகள், பருத்தி இழைகளான ஆடைகளை அணிவது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும். பலவிதமான எதிர்காலத்திலே தண்ணீர் பஞ்சம் மிகவும் கடுமையாக இருக்கின்றது, சொல்ல முடியாத அளவுக்கு வரும். ஏனென்றால் தண்ணீரை தவறாக பயன்படுத்தியது, காரி துப்பியது, உமிழ்ந்தது, சிறுநீர் கழித்தது, இதனுடைய குற்றங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கங்கையையும் காவிரியையும் இணைப்பதற்கு குரு நமது வாத்தியார் சொன்னது, உத்தமர் சீலி மற்றும் அகஸ்தியான் பள்ளியில் தினமும் அபிஷேகம் செய்து வந்தால் கண்டிப்பாக கங்கா காவிரி இணைப்பு நடைபெறும். இப்படி உத்தமர் சீலியிலே நித்திய வழிபாடு ஒரு கால பூஜை நடந்து கொண்டிருக்கின்ற நமது இறையடியார் திரு கார்த்தி என்ற கார்த்திகேயனுக்கு தொடர்பு கொண்டு உத்தமர் சீலிக்கு நித்தியம் ஒவ்வொருவராக சிறு கட்டளை பொருளாக தேவையான உபகரணங்கள் கொடுத்து உதவி செய்வதும், உத்தமனாக வாழ்வதற்கு உத்தமர் கோயில் திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாளை வணங்கி மடப்பள்ளி நாச்சியாரை தரிசிக்கும் பொழுது வீட்டிலே தரித்திரம் என்பது வராது. இப்படி தைரியலட்சுமி ஸ்லோகம் சொல்வதும் நித்தியமும் மங்களமான வாத்தியத்தை சொல்வதும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். சுபமங்கள சக்திகள் ஏற்படும். நாம சங்கீர்த்தனம், பாகவதர்களை பக்த ஜன மண்டலி பூஜைகளை வணங்குவதும் எல்லாம் வல்ல ஸ்ரீராமபிராம் வாழ்ந்ததையும் கிருஷ்ண அவதார மகிமையும் பல கோடி தெய்வ அவதாரங்களையும் நீங்கள் கேட்டு மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னுடைய பெயர்களை தாங்கியுள்ள இறைமூர்த்திகளை தரிசிப்பது. உதாரணமாக கிருஷ்ணன், கிருஷ்ணர் கோயிலை வணங்குங்கள். சிவராமன், சிவன் கோயிலுக்கு போங்க. இப்படி நீங்கள் உங்களுடைய பெயர்களை தினமும் சுய நாம ஜபம் என்று சொல்வார்கள். திரும்ப திரும்ப சொல்லுங்கள். மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் கண்டிப்பாக மருத்துவ தேவதைகள் ஆதிமூல தன்வந்திரி குருவாயூர் மற்றும் பல இடங்களிலே தன்வந்திரி மூர்த்தி, அருமருந்து நாயகி அபூர்வ நாயகி கற்கடேஸ்வரர், வைத்தியநாத சுவாமி, இந்திரா இந்திராட்சி, இப்படி பலவிதமான மருத்துவ சக்தி உள்ள தேவதைகளை வணங்குவதும், மருத்துவர்கள் தினமும் கருட தண்டகம் கருட தரிசனம் பார்ப்பதும், மருத்துவர்கள் கையிலே மருதாணி இட்டுக்கொள்வதும், மருத்துவர்களை இறைவனை வேண்டி குலதெய்வத்தை வேண்டி தன் தொழிலை ஆரம்பிப்பதும், அதாவது தையல் கடை வைத்திருக்கிறவர்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு ஆடைகளை தைக்க வேண்டும். நிறைய தையல் கடைக்காரர்கள் அருமையாக தையல் வேலையை செய்கின்றார்கள். ஆனால் படும் பாடு என்பது அவர்களை கேட்டால் சொல்வார்கள். அவருடைய குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு ஹரி அறிவோம் என்று துணியை வெட்டி கிழிக்க வேண்டும். அதுபோல் ஜவுளி கடைக்காரர்கள் வீட்டிலே நீங்கள் சிறு துணியை கிழிக்கும் போது ஹரிவோம் ஹரிவோம் என்று சொல்லி கிழியுங்கள். வீட்டிலே சண்டை வம்பு வராமல் இருப்பதற்கும் உங்களுடைய தொழில் மற்றும் உங்களுடைய வியாபார ஸ்தலங்களிலே இந்த வருடாந்திரத்தினுடைய பூஜையை ஆரம்பித்து உங்களுடைய தொழிலை தொடங்கும் போது தினம் கொஞ்சம் நீரிலே, சுத்தமான நீரிலே மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் பொடியை தூவி உங்களுடைய ஆலயங்களிலே, வியாபாரங்களிலே, ஹோட்டல்களிலே தெளித்து பண்ணும்போது வியாபாரம் அபிவிருத்தியாகும், தரித்திரம் இருக்காது. வாங்கிய பொருள்கள் நல்ல விதமாக அது பூச்சி பொட்டு புழு இல்லாமல் அந்த தானியங்கள் கெட்டு போகாமல் வாங்குகின்றவர்களும் சந்தோஷமாக செல்வார்கள். அதனால் நாம் நல்லதையே பேசி நல்லதையே செய்யும்பொழுது வெற்றி பெறும். அதுபோல் யாகங்கள், யக்கியங்கள், ஹோமங்களுக்கு அங்கங்கே நடக்கின்ற திருவிழாக்கள், கோயில் உற்சவங்களுக்கு கொப்பரை தேங்காய்கள் கொடுப்பதும், தேவையான சுத்தமான பசுனை அளிப்பதும் அளவற்ற நல்ல புண்ணியம் தரும். பசுக்களுக்கு தினமும் ஒரு பிடி, ஒரு பிடின்னு இல்லை, நிறைய வயிறாரப்படலாம். இந்த கோடை காலத்திலே பறவைகளுக்கு அங்கங்கே சிறு சிறு பாத்திரங்களிலே அருந்துவதற்கு நீர், தானியங்கள், பறவைகள் சாப்பிடும் பொருள்கள் நிறைய வைக்கிறாங்க. சில பேர் காரா பூந்தி, மிக்சர் இப்படியெல்லாம் வைக்கிறாங்க. இதை வையுங்கள். ஜீவராசிகளுடன் காருண்யமாக நடக்கும் பொழுது நமக்கு வெற்றியாக இருக்கும். சோபகிருது வருஷத்திலே நாம் நன்றாக இருந்தோம் என்று நினைத்தோம், என்னத்தை சாதித்தோம் அப்படின்று விரக்தியாக சொல்லக்கூடாது. விரோதி வருஷம் நல்ல விதமாக அமைய வேண்டும் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். ஸ்ரீராமஜெயம் லிகித யக்ஞம் என்று சொல்வார்கள். சிவசிவா ராமராமா என்று ஒரு நோட்டை வைத்துக்கொண்டு தினமும் எழுதுங்கள், வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் காலை பொழுதிலே உச்சிக்காலம் வரை, மதியம் வரை கிழக்கு நோக்கி ஆரம்பியுங்கள். ஒருவர் எழுதிய பேனா பென்சிலை நீங்கள் வாங்கி எழுதக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் கொடுத்து உதவுங்கள். எல்லா பெயர்களையும் வைத்தவர்கள் வைக்கின்றவர்கள் இன்னம்பூர் எழுத்து அறிவித்தநாதர் ஆலயத்திலே சென்று அதே பெயரை நெல்லில் எழுதி நாக்கிலே ஓம் என்று எழுதுவார்கள். அதை செய்து கொண்டு வாருங்கள். மனம், எண்ணம், சிந்தனை, செயல் எல்லாம் நல்ல விதமாக இருக்கும். அதனால் பாணினி மகரிஷியை போற்றி உங்களுடைய அந்த விஞ்ஞானபூர்வமாக கணினி சம்பந்தமான பொருட்களை இயக்குவதும் அதில் எந்த விதமான தடங்கல்கள், கோளாறுகள் இவைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மின்சார அதாவது துறையில் உள்ளவர்களுக்கு பெரும் சவாலாக உள்ள காலமாக இருக்கின்றபடியால் வீரபத்திரர், அக்னி வீரபத்திரரை வழிபடுவதும், அக்னி சம்பந்தமான நிதமும் தீபம் ஏற்றுவது, சிறிய ஹோமங்களை செய்வது, இப்படி பண்ணுவதும் நமக்கு எதிர்காலத்திலே வெற்றிக்கு மேல் வெற்றி தரும். முளைப்பாரி தயார் செய்து கொள்வீர்கள். வெற்றிலை, பாக்கு, பழம் வருகின்றவர்களுக்கெல்லாம் வீட்டிலே, உங்களுடைய இடங்களிலே, உங்களுடைய வியாபார ஸ்தலத்திலே வருகின்றவர்களுக்கு ஒரு சின்ன சாக்லேட்டு, மிட்டாய், சந்தனம், குங்குமம் இவைகளை வைத்து கம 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 என்று அந்த இடங்களிலே ஒரு வாசனைகளை பரப்பி, நல்ல திவ்யமான மங்களமான வாசனைகளை பரப்பி வரவும். உங்களுடைய உங்களுடைய வீட்டுக்கு அருகிலே உங்களுக்கு பிடித்த கோயிலிலே நல்ல கோயிலுக்கு போடுகின்ற அருமையான வாசனை மிக்க சாம்பிராணி, தீர்த்த பரிமளம், கையினால் பறித்த தொடுத்த துளசி மாலைகளை, துளசியை விலைக்கு வாங்கக்கூடாது என்று வேதமும் சாஸ்திரமும் சொல்கின்றது. சில நாட்களிலே ஏகாதசி, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை துளசியை பறிக்கக்கூடாது. பெண்கள் கண்டிப்பாக பூக்களையோ துளசிகளையோ பறிப்ப பறிக்க மாட்டார்கள். ஒம்பது கஜம் மடிசார் அணிந்து செல்வதும், கை கால்களிலே நன்றாக மருதாணி இட்டுக்கொள்வதும், நீங்கள் நன்றாக தலையை நேர் வகடு எடுத்து பெண்கள் வாரும் பொழுது புத்திர தோ தோஷம், புத்திர சோகம் எதுவும் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். புத்திர குழந்தையே இல்லை என்று இயங்குபவர்களுக்கு எளிமையான ஒரு வழிமுறை இது. பரிகாரமாக கூட நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது பாய்கின்ற புலி, சீறுகின்ற சிங்கம், பெரிய பெரிய கட்டம் போட்ட ஆடைகளை கண்டிப்பாக அணியக்கூடாது. வீட்டிலே தரித்திரமும் கஷ்டமும் சண்டையும் வம்பும் நலன் பட்ட பாட்டை நாம் படலாமா? சந்தோஷம் வேண்டும் என்று நினைக்கும் பொழுது நாம் எப்படியெல்லாம் இருந்தால் சந்தோஷம் வரும். உங்களால் ஒவ்வொன்றும் தானமாக பண்ணுங்கள். நீங்கள் உபயோகப்படுத்திய பல நாள் பல ஆண்டுகள் ஓடிய ரெண்டு சக்கரம் சைக்கிள் இவைகளை நன்றாக சுத்தமாக துடைத்து அதை நன்றாக பழுது பார்த்து அதை இல்லாதவர்களுக்கு ஒரு தானம் கொடுக்கலாம். உங்களுடைய ஒரு பாத்திரங்கள் ஏழைகளுக்கு ஐந்து குடும்பங்களுக்கு ஒரு வாரத்திற்கு தேவையான மளிகை கடை சாமான்களை முழையூர் கும்பகோணம் பட்டீஸ்வரம் அருகில் உள்ள திதி சூன்யத்தில் பிறந்தவர்கள், திதி தேவதைகள், அதாவது சூன்ய திதியில் பிறந்தவர்கள், அவர்களுக்கு அதுவும் நீங்கள் வந்து திருதியை அன்று, அட்சய திருதியை என்று சொல்வோமே, திருதியை அன்று ஐந்து ஏழை குடும்பங்களுக்கு நீங்கள் ஒரு வாரத்திற்கு வருகின்ற அளவுக்கு மளிகை கடை சாமான்களை வாங்கி ஒரு மஞ்சள் பையிலே வைத்து முடிந்து கொடுத்து விட்டு வாருங்கள். திதி சூன்யத்தினுடைய தாக்கம் கண்டிப்பாக மாறும், மறையும், குறையும், வழி பிறக்கும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலே ஒவ்வொரு இடங்களையும் தரிசித்து பலன் பெற இன்னும் பல ஆன்மீக செய்திகளை கேட்டு இனிமேல் பஞ்சாங்க படனத்தை ஒவ்வொருவரும் நீங்கள் வாசிக்கும் பொழுது நமது மற்றும் பல விதமான லிங்க் யூடியூப்பாளர்கள் அந்த சேனல்களிலே உங்களுடைய பெயர் சொல்லால் சொன்னால் பெயர்களை சேர்த்து அதை படிக்க ஏற்பாடாக செய்யப்படும். தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி. தினமும் ஒருவருக்கான ஒரு ஏழைக்கு, அதுவும் காலை நேரத்திலே கொடுக்கின்ற பசியாறுகின்ற காப்பி, டீ, உணவு இட்லி, பூரி, தோசை இவைகளை நீங்கள் கொடுக்கும் பொழுது அளவற்ற சந்தோஷம் மட்டுமே நிற்கும். புதன் மற்றும் சனிக்கிழமைகளை ஆண்கள் எண்ணெய் ஸ்நானம் செய்து வருவதும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதும், பெண்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலே எண்ணெய் தேய்த்து குளிப்பதும், அவ்வப்போது இந்த பாலிஸ்டர் இந்த துணிகளை மாற்றிக்கொள்வதும், படுக்கையானது மெத்தையானது சாதாரணமாக கோரைப்பாய், பஞ்சு மெத்தை இவைகளை உபயோகப்படுத்தும் பொழுது உடல் ஆரோக்கியமாக, வெப்பம் தணிந்து உடல் நல்ல புனிதமாக குளுமையாக இருக்கும். இப்படி நீங்கள் ஒவ்வொன்றாக சமையல் செய்யும்பொழுது உங்களுக்கு தெரிந்த இறை நாமங்கள், இறை ஸ்லோகங்கள், இறை நாமங்கள் பெயரை சொல்லிக்கொண்டு சமையல் செய்வதும், அதாவது உணவு விடுதிகளிலே தேவையில்லாமல் இரவு நேரத்திலே உணவுகளை பாதுகாப்பற்ற முறையில் உள்ள உணவுகளை சாப்பிடுவதும், அகாலத்திலே சாப்பிடுவதும் அது நமக்கு தீங்கினை விளைவிக்கும். ஏனென்றால் ஜீரண சக்திகள் கண்டிப்பாக இரவிலே இருக்காது. அதனால் அநேகமாக எதிர்காலத்திலே அதுவும் ஒரு நமக்கு வேதனையை தருகின்ற நிகழ்ச்சியாக மாறுவதற்கு இருக்கின்றது. அதனால் உணவு விடுதிகள் நடத்துகின்றவர்கள் வாணியம்பாடி அதிதீஸ்வரரை வணங்கி உணவு விடுதிகளை நடத்துமாறும், அன்னபூர்ணி தேவியை வணங்குவதும், அன்னபூர்ண அஷ்டகம் வணங்குவதும், காசி ராமேஸ்வரம் கயா மற்றும் புனித யாத்திரை, தீர்த்த யாத்திரை அவரவர்கள் குல வழக்கப்படி ஏன் ஜெருசலேம், பெத்லகேம், ஹஜ் யாத்திரைகள் மேற்கொள்பவர்கள் எவ்வளவு பெரிய புண்ணியம் செய்தவர்கள் என்று தெரிந்து கொண்டு நீங்களும் அவரவர்கள் குல வழக்க மத வழக்கப்படி பாரத தேசத்தின்படி பாரத மாதாவை வணங்கி பூமாதேவியை வணங்கி உன்னத நிலையை அடைவதற்கு மேலே மேலே நிலையை கண்டிப்பாக இந்த வருடம் தரிசனம் செய்து இந்த புத்தாண்டை வா வருமாறு புத்தாண்டு தேவதையை வழிபட்டு நீங்கள் சகலவிதமான சந்தோஷங்களையும் நிறைவான ஆயுளையும் தீர்க்கமான ஆயுளையும் நோயில்லாத வாழ்க்கையும் கொடுக்க வேண்டும். நமக்காக, நாட்டுக்காக, ஒவ்வொரு ஊருக்காக பணிபுரிகின்ற காவல்துறை, நம் நாட்டை காக்கின்ற இராணுவத்துறை, ஓய்வு பெற்றவர்கள், நமக்காக நாட்டுக்காக பாடுபட்டு இறந்தவர்கள், சுதந்திரத்துக்காக பாடுபட்டு இறந்தவர்களுக்கும் நித்திய தர்ப்பணம் கொடுப்பதும் ஒரு சிறு கடுகளவு உதவி செய்திருந்தாலும் அவர்கள் நீடூடி வாழ வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் வேண்டி நீங்கள் செய்யும்பொழுது வெற்றி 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 நிச்சயமாக சகல சௌபாக்கியமும் ஏற்பட்டு நீடூடி வாழ எல்லாம் வல்ல நமது சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரும் ஈசை இடியாப்ப சித்தரும் நமக்கு சொல்லிக் கொடுத்த அருள் வழி, ஞான வழி, சித்த வழி, இறை வழி, ஆன்மீக வழியை பின்பற்றி எல்லாம் வல்ல உண்ணாமலை சமேத அண்ணாமலையாரை வணங்கி தொடர்ந்து செல்வோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது. அருளாளா அருணாச்சலா.